குட்டீஸ், இங்கே பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து தர்ணியா. தர்ணியா பாக்ஸில் எல்லோ கலர் பால் இருக்குது. நீங்கள் எல்லோ கலர் பால் மட்டும் எடுக்கணும், ஓகேவா? கதிரவனுக்கு வந்து ஆரஞ்சு கலர் பால் இருக்குது. நீங்கள் ஆரஞ்சு கலர் மட்டும் எடுக்கணும், ஓகேவா? சம்முக்கு என்ன கலர் இருக்குது? ப்ளூ கலர் இருக்குது. நீங்கள் ப்ளூ கலர் மட்டும் எடுக்கணும், ஓகேவா? சித்து பாக்ஸில் வந்து ரெட் கலர் பால் இருக்குது. நீங்கள் ரெட் கலர் பால் மட்டும் எடுக்கணும், ஓகேவா? தர்ஷிகா, உங்கள் பாக்ஸில் வந்து பிங்க் கலர் பால் இருக்குது. நீங்கள் பிங்க் மட்டும் எடுக்கணும், ஓகேவா? கிருதி, உங்கள் பாக்ஸில் வந்து க்ரீன் கலர் பால் இருக்குது. நீங்கள் க்ரீன் மட்டும் எடுக்கணும், ஓகேவா? ஓகே, இங்கே பாருங்கள். இப்போ இதுக்குள்ளே எல்லா கலர் பாலும் இருக்குது. மிஸ் யார் யாருக்கு என்ன கலர் சொன்னனோ அந்த கலர் பால் மட்டும் நீங்கள் எடுக்கணும். ஒவ்வொரு பாலாக எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு சொன்ன பாக்ஸில் வைக்கணும், ஓகேவா? Ready, start. ஒவ்வொரு பாலாக எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வாங்க. கிருதி, போய் வச்சுட்டு வாங்க. க்ரீன் கலர் பால் மட்டும் எடுங்க. வச்சுட்டு அங்கேயே பாக்ஸ் கிட்ட நில்லுங்க. ஓகே, எல்லா பாலும் கரெக்டாக வச்சிட்டிங்களா? கிருதி கரெக்டாக க்ரீன் எடுத்துட்டாங்க. தர்சிகா நவருங்க. தர்சிகா எல்லாமே பிங்க் எடுத்துட்டாங்க. சித்து ரெட் எடுத்துட்டீங்க. சம்மு நவருங்க. சம்மு எல்லாமே ப்ளூ கலர் பால் எடுத்துட்டாங்க. கதிரவன் ஆரஞ்சு எடுத்துட்டாங்க. தர்ணியா என்ன கலர் எடுத்திருக்கீங்க? Yellow colour ball. Very good. எல்லாமே கரெக்டாக சொன்ன கலர் எடுத்துட்டீங்களா? Very good, super. Clap பண்ணுங்க.